இது கேஸ் ஸ்டடியோட கண்டினியூஷன். பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் வந்து மிஸ்கேரேஜஸை ப்ரொடியூஸ் பண்ணுமா, ரெக்கரண்ட் pregnancy லாஸஸ் வருமா, அதை பற்றி பார்த்துட்டு இருந்தோம்ல, அதோட கண்டினியூஷன் பார்ட் 2. இப்போது இவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வருது, pregnancy பாசிட்டிவ் ஆயிடுது. சரி ஓகே, நம்ம 6 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், அப்போ தான் நமக்கு ஜெஸ்டேஷனல் சாக் ப்ளஸ் ஹார்ட் பீட்டை பார்க்க முடியும். 6 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. ஒரு அழகான ஜெஸ்டேஷனல் சாக்கில் அழகான குட்டி குழந்தை இருந்திருக்கு. அதுக்கு நல்ல அழகான ஹெல்தி ஹார்ட் பீட் இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சக்ஸஸ். இது வரைக்கும் அவங்களுக்கு ஐவிஎஃப்ல ஹார்ட் பீட் வரல, ஓகேவா? இப்போது 12 வீக்ஸ் ஆயிடுச்சா? இப்போ 12 வீக்ஸில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு திருப்பி லியூப்பஸ், அதாவது பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு திருப்பி லியூப்பஸ் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அதில் என்ன ஆயிருக்குதுன்னா, ஏன்னா அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, லோவனாக்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு தேவையில்லை, அதான் நமக்கு ஹெல்தி pregnancy 12 வீக்ஸ் வந்துருச்சுல, நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஆசையில் என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பி பிடிடி டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் ஸ்க்ரீன் பண்ணதில் அவங்களுக்கு 41 செகண்ட்ஸ் வரைக்கும் போயிருந்திருக்கு, ஓகேவா? அப்போ நார்மல் என்ன சொன்னேன்னா, நான் கிட்டத்தட்ட 25 to 35, அது 35 to 40 வந்து அவங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இவங்களுக்கு 40யும் கடந்து போயிடுச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு திருப்பியும் அவங்களுக்கு பயம் வந்துடுச்சு, ஐயோ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரெக்னன்சியை கொண்டு வந்திருக்கோம், நம்ம எதுக்கும் நம்ம லோவனாக்ஸ்லேயே இருக்கட்டும்னு சொல்லி 20 வீக்ஸ் வரைக்கும் லோவனாக்ஸ்லேயே போடுறாங்க. நம்ம 20 வீக்ஸ் வரைக்கும் திருப்பி நம்ம எடுத்து பார்ப்போம். ஸோ 20 வீக்ஸ் வரைக்கும் லோவனாக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம pregnancy நல்லா ஹெல்த்தியாக 20 வீக்ஸ் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இப்போ 20 வீக்ஸில் பேபிக்கு அனாட்டமி டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அனாட்டமி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, பேபி ஹெல்த்தியாக வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இனிமேல் அவங்களுக்கு டெலிவரிக்கு அவங்கள ப்ரிப்பேர் பண்ணணும். இன்னும் 20 வாரம் தான் இருக்குது இல்லையா? அப்போ லோவானாக்ஸ் வந்து அவங்களுக்கு பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ்க்காக இருக்குமோ இல்லையோ அப்படின்னு தான் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு எம்பிரிக்கலாக. எங்கே அந்த லோவானாக்ஸ் போய் அவங்களுக்கு டெலிவரி டைமில் ப்ளீடிங் ரிஸ்க் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லோவானாக்ஸை ஸ்டாப் பண்ணுறதுக்காக திரும்பியும் அவங்களுக்கு லியூப்பஸ் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அதாவது பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதான்னு பார்க்குறாங்க. அதில் இப்போ ரிசல்ட் என்ன வந்திருக்குதுன்னா, கன்ஃபார்ம்டாக இவங்களுக்கு லியூப்பஸ், அதாவது பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதுன்னு ரிசல்ட் வந்துடுச்சு. இப்போ உடனே டாக்டர் என்ன பண்ணுறாரு, இம்மிடியட்டாக லெவனாக்ஸை ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஸ்டாப் பண்ணிட்டு ஹெப்பாரின் கொடுக்குறாங்க. ஹெப்பாரின்னா அந்த லோ மாலிகுலர் வெயிட் இது வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வயிற்றுல இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. Every day until the last day of pregnancy போட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை வந்து அந்த இன்ஜெக்ஷனை அவங்களுக்கு குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது 36 வீக்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு நல்லா pregnancy போய்கிட்டு இருக்கு. 37வது வாரத்தில் ப்ரீமெச்சூர் மெம்ப்ரெயின் ரப்சர், திடீர்னு அவங்களோட பனிக்கூடம் உடஞ்சிடுச்சு. ஆக்சுவலாக 37 வாரம்னாலுமே அது ஃபுல் டேர்மாக எடுத்துக்க மாட்டாங்க. ஃபுல் டேர்ம்னா 40 வாரம் தான், ஓகேவா? உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, எமர்ஜென்சி சி செக்ஷனுக்கு அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எமர்ஜென்சி சி செக்ஷனில் அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. இதில் சந்தோஷமான விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கெல்லாம் போய் இவங்க pregnancy சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அவங்களுக்கு டெஸ்ட்டை வந்து மொதல் இதுலேயே எடுக்காமல் நடுவில் நடுவில் எடுத்திருக்காங்க அப்படின்னு. எதுக்குன்னா இவங்களுக்கு 2 தடவை தான் ஃபஸ்ட்டு மிஸ்கேரேஜ் நடந்திருக்கு. ஸோ 2 தடவை மிஸ்கேரேஜ் நடந்துச்சுன்னா ரெக்கரண்ட் pregnancy லாஸில் கேட்டகரைஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு 3 தடவை கான்சிக்யூட்டிவாக நடந்தால் தான் உங்களுக்கு ரெக்கரண்ட் pregnancy லாஸில் உங்களை கேட்டகரைஸ் பண்ணி கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் வந்து உங்களை எல்லா டெஸ்ட்டையும் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணும். ஏன்னா இந்த டெஸ்ட்டு எல்லாமே இம்யூனாலஜிக்கல் டெஸ்ட் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவான டெஸ்ட்டு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு 2 மிஸ்கேரேஜ் நடந்ததுக்கப்புறமா அவங்க வந்து 40 வயசு ஆயிட்டதுனால அவங்களா ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்க ஐவிஎஃப் போயிட்டாங்க. மொதல் ஐவிஎஃப் ஃபெயிலியர் ஆனப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆயிருந்திருக்குன்னா, என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தப்போ அவங்களுக்கு ANA antibodies and natural killer cells வந்து எலிவேட் ஆனதை பார்த்துருந்துருக்காங்க. ரெண்டாவது டைம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஃபோலிக் ஆசிட் ப்ராசஸிங்கில் இஷ்யூஸ் வந்தது பார்த்துருக்காங்க. ஸோ 2 ஐவிஎஃப் அவங்களுக்கு ஆல்ரெடி ஃபெயில் ஆயிடுச்சு. இப்போ மூணாவது ஐவிஎஃப்ல தான் அவங்களுக்கு ஹெல்த்தி pregnancy நடந்திருக்கு. ஸோ மூணாவது டாக்டர் வந்து என்ன வித்தியாசமாக பண்ணாரு அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப அலர்ட்டாகவே இருந்திருக்காரு. அவர் டீமை வச்சுட்டு அவங்களுக்கு ஏற்கனவே ஏஎன்ஏ ஆன்டிபாடிஸு, அதுக்கப்புறம் நேச்சுரல் கில்லர் செல்ஸ் எலிவேஷன் இருந்துச்சுனால அவங்களுக்கு ஆட்டோ இம்யூன் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ ஆட்டோ இம்யூன் இஷ்யூஸ் இருந்தாலே ஏதாவது இம்யூனாலஜிக்கல் இஷ்யூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டீராய்டு கொடுத்துருந்துருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து இந்த லியூப்பஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு, விளையாட்டு காட்டிக்கிட்டே இருந்திருக்கு. இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையானே அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க வந்து லோவனாக்ஸ்ல அந்த ஃபர்ஸ்ட் டாக்டர் போட்டு இருந்திருக்காரு. செகண்ட் டாக்டரும் லோவனாக்ஸ்ல வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. இப்போ இந்த லோவனாக்ஸ் கண்டினியூ பண்ணிக்கிட்டு அவர் ஆனால் என்ன பண்ணியிருக்காரு, அலர்ட்டா 20 வீக்ஸ் 12 வீக்ஸ்ல பண்ணி பார்த்துருக்காரு பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதான்ட்டு. திருப்பி 20th வீக்ஸ்ல பண்ணி பார்த்துருக்காரு. 20th வீக்ஸ்ல கன்ஃபார்ம்டா இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே உடனே லெவனாக்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு ஹெப்பாரினுக்கு போயிட்டாரு. அவர் ரொம்ப அலர்ட்டா அவங்களுடைய ஃபீலிங்ஸு, அவங்களுடைய பெயின் எல்லாத்தையுமே சைக்காலஜிக்கலாக அவங்க வந்து ஒரு அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஒரு எம்பத்தியோட, ஒரு கருணையோட அவர் வந்து அந்த கப்புள்ஸை வந்து அப்ரோச் பண்ணியிருந்திருக்காரு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த லியூப்பஸ் வந்து அவ்வளவு ஈஸியாக அவங்களுக்கு வந்து வெளியில தெரியாமல் இருந்திருக்கு. ஏன்னா இந்த பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸை வந்து இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில நேரம் லைட்டாக எலிவேட் ஆயிருக்குமா, சில நேரம் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி காட்டும். இந்த மாதிரி விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கிறதுனால நிறையா டாக்டர்ஸ் வந்து எம்பிரிக்கலாகவே லோவனாக்ஸ் இந்த மாதிரி போவாங்க. ஏன்னா அது இம்ப்ளான்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்களாம். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க மல்டி ஃபேசட்டட் அப்ரோச் பண்ணணுமா. அதாவது நிறையா விழிப்போட இருக்கணுமா அந்த டாக்டர்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டை பற்றி. எந்த முறையிலையுமே எந்த வழியிலையுமே தப்பு நடந்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வயசு, அவங்களுக்கு மன உளைச்சல்ல போயிடக்கூடாது, அவ்வளவு பணம் செலவழிச்சிருக்காங்க. அப்படின்னா டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ரெண்டு பேருமே ரெண்டு பேர் சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்கணும். ப்ளஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஹஸ்பண்ட் இருந்திருக்காங்க. ஸோ அதனால சப்போர்ட்டிவ் ஃபேமிலி இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த லேடியோட மன தைரியம். நமக்கு ரெசிலியன்ஸ் வந்து நமக்கு அதிகமாக இருக்கணும். நமக்கு அதிகமான ரெசிலியன்ஸு இருக்கிறது வந்து நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ணி வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோட முக்கியமான ஒரு விஷயம், டாக்டர்ஸ் வந்து அப்டேட்டடாக இருக்கணும். இந்த டாக்டர் வந்து அப்டேட்டடாக இருந்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அது வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ரெக்கரண்ட் pregnancy லாஸஸ் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒருவேளை லியூப்பஸ் இஷ்யூஸ், அதாவது லியூப்பஸ் மட்டும் இல்லாமல் ஆன்டிபாஸ்போலிபிட் ஆன்டிபாடிஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காசஸ் எதுவும் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்காதுன்னு கிடையாது. ஸோ இவங்க தான் உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிள். கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். தைரியமாக நீங்கள் வந்து இந்த லேடி மாதிரி 40 வயசு ஆனாலும் போராடி உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல டாக்டராக, உங்கள் மனசை புரிஞ்சுக்கிற ஒரு டாக்டராக பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவெல்லாம் கஷ்டப்பட்டு மேக் பண்ணுறேன். உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோவை டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகேவா?